ஒவ்வொரு மனிதனும் அறிய வேண்டிய கட்டாயமான விஷயங்கள்ல இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் மூன்று அடிப்படைகளை சொல்றாங்க. முதல் அடிப்படை அல்லாஹ்வை அறிவது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிவது. மார்க்கத்தை அறிவு இல்லாம அல்லாஹ்வை அறிய முடியாது. மூன்றாவது விஷயம், மூன்றாவது அடிப்படை, மனிதன் தன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவது. தூதரை அறியாம எப்படி மார்க்கத்தை அறிய முடியும்? தூதரை அறிந்து கொண்டால் மட்டும்தான் சரியான இறைவனை அறிய முடியும். ஏன்னா இறைவன் தூதர் வழியாகத்தான் தன்னை பற்றி தெரியப்படுத்தியிருக்கிறான். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அல்லாஹ் வஹி இறக்கல. யாருக்கு வஹி அல்லாஹ் இறக்கினா? நபிக்கு, நபிமார்களுக்கு. அப்போ நபிமார்களை அறிவது, அதிலே நம்முடைய நபி, இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை, வணக்க வழிபாடு, நற்குணங்கள், அல்லாஹ்வின் பால் மக்களை அழைத்தது, அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தது, இன்னும் அவரது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளையும் படிப்பதன் மூலம் இவ்வறிவு அவனுக்கு கிடைக்கிறது. ஒரு மனிதனுக்கு எப்போ நபியை அறிகிற, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பதை அறிகிற அறிவு கிடைக்கு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை படிக்கணும், சீரா. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே பிறந்தாங்க, எந்த நாட்டில் பிறந்தாங்க, அந்த நாட்டுடைய நிலைமை முதல்ல எப்படி இருந்துச்சு, அவங்க பிறக்கும்போது எப்படி இருந்துச்சு, அப்புறம் அவங்க பிறந்த பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு எந்த வயதில் அவங்க நபியாக அல்லாஹ்வால் ஆக்கப்பட்டாங்க, அவங்களை எப்போது வஹி இறங்கியது, வஹி இறங்கிய பிறகு என்ன நடந்தது, அதுக்கு பிறகு மக்களுக்கு மத்தியில் அவங்க என்ன பிரச்சனையை சந்தித்தாங்க, அவங்க மக்களை அல்லாஹ்வின் பக்கம் எப்படி அழைத்தாங்க, அதுக்கு பிறகு மாற்றம் எப்படி அவங்க பிறந்த நாட்டில் அரபுலகத்தில் உருவானது, அதற்கு இடையே என்னென்ன நடந்தது, ஜிஹாத் போர் நடந்தது, அந்த போர்களுக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன போர்கள் நடந்தது, இப்படி பல விஷயங்கள் இதெல்லாம் சீராவில் இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய இபாதா, அவங்க அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மிகச்சிறந்த அடியார். அவங்க அல்லாஹ்வை எப்படி வணங்கினாங்க, எப்படி வணங்கும்படி நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய சுன்னா என்பது என்ன, அவங்களுடைய நற்குணங்கள் அஹ்லாக் எப்படி, ஆதாப் எப்படி. இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொல்றா, நம்முடைய நபியை பார்த்து, நீங்கள் மிகச்சிறந்த மிக மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று சொல்றான். அவ்வளோ மகத்தான அஹ்லாக் அவங்கள்ட்ட இருந்தது. அது எப்படி இருந்தது, அது எப்படி வெளிப்பட்டது, அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்ல அவங்களுடைய அஹ்லாக்கை நம்ம எப்படிலாம் பார்க்குறோம், அது அறிகிறது. அவங்களுடைய தாவா தௌஹீதை எடுத்து சொல்வதில் அவங்கள்ட்ட இருந்த உறுதி எப்படி, ஷிர்கை எதிர்ப்பதில் அவங்கள்ட்ட இருக்கிற உறுதி எப்படி, அதை அறிகிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றியும் அவங்களுடைய சீரா மூலமாக, ஹதீஸ்கள் மூலமாக, கல்வியாளர்கள் அதை விளக்கியதன் மூலமாக அறிந்து கொள்வதெல்லாம் இந்த அறிவில் வரும். இதுதான் நபி அறிவது. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளவும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க, அவர்களை பற்றி ஈமானை, அவர்களை எப்படி ஈமான் கொள்ளணும், அந்த ஈமான் நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், அதை அதிகப்படுத்தி கொள்ளவும், அந்த ஈமானை அதிகப்படுத்தணும். அவங்க மேல இருக்கிற பற்று, நபி என்கிற ரசூல் என்கிற அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற உறுதியான நம்பிக்கை, இதை வந்து அதிகப்படுத்திக் கொள்வது. இதையெல்லாம் ஒருத்தர் விரும்புகிறார் என்றால் அவர்களுடைய சீராவை இயன்ற வரைக்கும், அவங்களுடைய வரலாறு, சீரான என்ன வரலாறு, அதை இயன்ற வரைக்கும் படித்து தெரிந்து கொள்வது அவசியம். எத்தனை பேர் நம்ம சீரா படிச்சிருக்கிறோம்? எத்தனை பேர் சீரா புத்தகத்தில் ஏதாவது ஒரு புத்தகம், சின்ன புத்தகமாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை வாழ்க்கை வரலாறு படிச்சிருக்கீங்களா? கை தூக்குங்க. மாஷா அல்லாஹ், ஏறத்தாழ ஒரு 70% படிச்சிருக்கீங்க. எந்த புத்தகமாக இருந்திருக்கலாம், ஆனால் நம்ம ஆதாரப்பூர்வமான புத்தகம் தான் படிக்கணும். ஆனால் ரசூலோட சீராவை அறியணும்னு முதல்ல படிச்சிருக்கீங்கல்ல, அந்த வகையில் அது அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும், பாராட்டத்தக்கது. ஆனால் இன்னும் நம்ம அதை ஆதாரப்பூர்வமான நல்ல நூல்கள் மூலமாக படிக்கணும், தேடணும், ஹதீஸ் கிதாபுகள் மூலமாக படிக்கணும், உலமாக்களுடைய வாழ்க்கை, அவர்கள் பிரச்சாரம் செய்த அந்த விளக்கங்கள் எழுதிய கூற்றுகள், அதன் மூலமாக படிக்கணும், தெரிந்து கொள்ளணும். அவர்கள் சந்தித்த போர்க்களங்கள், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சந்தித்த போர்க்களங்கள், அவர்கள் செய்து கொண்ட சமாதான உடன்படிக்கைகள், போரும் செய்தாங்க, அதே ஹுதைபியா சமாதான உடன்படிக்கையும் செய்தாங்க. அவர்களின் செல்வ செழிப்பு, அவங்களுடைய வாழ்க்கை நிலவரம் எப்படி இருந்துச்சு, பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட வறுமை. முதல்ல அல்லாஹ் தஆலா பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய செல்வம் எல்லாம் அவங்க கையில் தான், அவங்க பொறுப்பில் தான் இருந்துச்சு, நல்ல வசதியாக தான் இருந்தாங்க. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமையிலும் உழன்றாங்க. ஏன்னா தாவாவுக்காக, அல்லாஹ்வுக்காக எல்லா பிரச்சனையும் பொறுத்து கொண்டாங்க. துன்பங்கள், ஏன்னா அவர்களின் அனைத்து நிலைமைகளையும் இயன்றவரை தெரிந்து கொள்ள வேண்டும், இது அவசியம் அப்படிங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன். அல்லாஹ்வுடைய நபியை அறிவது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய சுன்னாவை அறிவது, அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் அறிவது. இந்த இல்ம், இந்த அறிவு, இந்த கல்வி தான் நபியின் மீது நமக்கு தனிப்பட்ட பிரியத்தையும், அவர்கள் மீது பற்றையும், அவங்க மீது உறுதியான அவங்களை பின்பற்ற வேண்டுங்கிற அக்கறையையும், உறுதிப்பாட்டை, யக்கீன், உறுதிப்பாடையும் நம்மளுடைய உள்ளத்துல கொண்டு வரும். சுன்னாவின் மீது அளப்பரிய திருப்தியை ஏற்படுத்தும். நபியை பின்பற்றுவதுதான் சரி அப்படிங்கிற உறுதி. ஏன்னா ஒருத்தர் நபியை அறியலைன்னா இதெல்லாம் அவர் நபியை பின்பற்றுவதில் அவருக்கு அக்கறையே இருக்காது. இல்லை சும்மா பேருக்கு நபியை நான் நம்புறேன், நேசிக்கிறேன்னு சொல்லுவாரே தவிர அவருடைய வாழ்க்கைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும் அதை விட்டு. ஆனால் நபியை அறிவதுங்கிறது அந்த நபியின் மீது உண்மையான முஹப்பத்தை அதை அதிகப்படுத்தும்.
ரசூலுல்லாஹ்வின் மீது முஹப்பத்து நமக்கு அதிகமாகணும் அப்படின்னா நம்முடைய நபியை பற்றி நல்லா ஆழமாக அறியணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பற்றி பிடிக்கிறது நமக்கு பிரியம், முஹப்பத் அதிகமாகணும் அப்படின்னா சுன்னாவை பற்றிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை படிக்கணும். அப்போதான் அந்த முஹப்பத் அதிகமாகும். சுன்னாவை பற்றி படிப்போம். அப்போது ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இதையெல்லாம் குறிப்பிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் நம்முடைய உள்ளத்திலும் வெளிப்புறத்திலும் அவருடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை ஆக்குவானாக அப்படின்னு அல்லாஹ்வோட துவா செய்கிறாங்க. அதே நிலையில் நம்மை மரணிக்க வைப்பானாக. அந்த தூதரை, நம்முடைய நபியை, சுன்னாவை பின்பற்றக்கூடிய நிலையிலே அல்லாஹ் நம்மை மரணிக்க வைப்பானாக. அல்லாஹ் அதற்கு பொறுப்புள்ளவனாகவும் ஆற்றல் மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ்வோட துவா செய்கிறாங்க. அப்போ இந்த முதல் பகுதியில் நாம் இதுவரைக்கும் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாவுடைய விளக்க உரை, ஷரஹ் விளக்கத்தில் நம்முடைய இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய சலாசத்துல் உசூலுக்கு ஒரு ஆரம்பத்தை நாம் படிச்சிருக்கோம். இதற்கு பிறகுதான் ஒவ்வொரு அஸ்லையும் அல் அஸ்லுல் அவ்வல், அஸ்லுல் சானி, அல் அஸ்லுல் சாலிஸ், ஒவ்வொரு அடிப்படையும், முதல் அடிப்படை, இரண்டாவது, மூன்றாவது, ஒவ்வொரு அடிப்படையும் தனித்தனியாக அப்புறம் நம்ம இனி விளக்கத்தை படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்போது இது வரைக்கும் நம்ம படித்ததை நல்லா உள்வாங்கணும். ஆரம்பத்தில் ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இஅலம், அறிந்து கொள்ளுங்கள், ரஹிமக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானுங்கிற துஆவோடு ஆரம்பித்து அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாடங்கள், ஒவ்வொருத்தரும் அறிய வேண்டிய 4 விஷயங்கள், ஒவ்வொருத்தரும் செயல்படுத்த வேண்டிய 3 விஷயங்கள், அப்புறம் தௌஹீதுடைய மகத்துவம், ஷிர்குடைய கடுமை, கோரம், அப்புறம் அறிய வேண்டிய 3 அடிப்படைகள் என்ன என்பதையெல்லாம் நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாடினா நம்ம அடுத்த வகுப்பில் நம்ம முதல் அடிப்படையிலிருந்து அல் அஸ்லுல் அவ்வல் மஅரிஃபத்து ரப், ரப்பை அறிவது, அது இன்ஷா அல்லாஹ் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.